லீடர்ஸின் அன்பு நெஞ்சங்களே வணக்கம். ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயின் அது என்ன? மிக முக்கியமாக மழைநீர் வடிகால் வாரியம். மழைநீர் வடிகாலுக்காக உருவாக்கப்படக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் வாரியம்னு ஒரு தனி டிபார்ட்மெண்டே இருக்குது. ஒட்டுமொத்தமாக சென்னை எப்பமெல்லாம் டிசம்பர் வருதோ ஒரு விதமான பதற்றத்திலே இருக்கிறதுக்கு மிக முக்கியமாக இந்த மழை நீர் வடிகால் வாரியம் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்குதா அப்படிங்கிறத தெரியறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம வெயிட் பண்ணணும் மழை முடிஞ்சதுக்கு அப்புறம். ஆனால் இங்க நடக்கக்கூடிய அரசியலே எப்பவுமே வேற. 2015 திரு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது நடந்த ஒரு நிகழ்வுகளுக்கு அப்புறம் செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டு மிகப்பெரிய ஒரு பலி எண்ணிக்கையானதும் சரி, ஒட்டுமொத்தமான சென்னை மூழ்கினதுக்கு அப்புறம் ஒரு விதமான பயம் வந்து எப்பவுமே சென்னை வாசிகளுக்கு இருக்கிறத நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் வந்துட்டாலே உயிரை கையில புடிச்சிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு வித பதட்ட நிலையிலே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் 2021க்கு அப்புறம் இந்த ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயின் அப்படிங்கிற இந்த மழைநீர் வடிகாலுக்குரிய ஒவ்வொரு பேசேஜையும் செழிப்பாக இந்த அரசாங்கம் பண்ணியிருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, 2021 கொரோனா காலகட்டத்துல ஆட்சி பொறுப்புக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அன்றைய காலகட்டத்துல இருந்து டிசம்பர் மழை வெள்ளங்களாக இருக்கட்டும், அதற்கப்புறம் வந்த பல்வேறு மழைகளையும் தாக்கு பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத தொடர்ச்சியாக இந்த காணொலியில பார்க்க போறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மழைநீர் வடிகால் வாரியத்தினுடைய மிக முக்கியமான பணியே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கக்கூடிய ரோடுகள், இந்த ரூஃப்ல இருந்து வரக்கூடிய தண்ணிகள், பில்டிங்ஸ்ல இருந்து வரக்கூடிய தண்ணிகள், ஒட்டுமொத்தமாக கால்வாய்களில் ஓடக்கூடிய தண்ணிகளை எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு ஒரு பெரிய கால்வாயின் வழியாக அதை கடத்தி கொண்டு போய் கடல்ல சேர்க்கறது மட்டும்தான். இந்த இன்லெட்டு பல இடங்கள்ல ரோடுகள்ல நம்ம பாலங்கள் மேல இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். இதை அத்தனையும் ஒன்று சேர்க்கிறதுக்கு ஒரு கால்வாயை மேம்படுத்த வேண்டும், இல்லைன்னா பைப்புகளை மேம்படுத்த வேண்டும். இந்த பணிகள் வந்து 2021ல இருந்து 2025 வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துல நடந்திருக்குதான்னு பார்த்தோம்னா, அது கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய்க்கு மேலாக இதற்கான பணிகளை நடத்தி காமிச்சிருக்கிறதாக திராவிட முன்னேற்ற கழகம் கூறுது. இந்த 4000 கோடி ரூபாயும் எங்க எங்கன்னு ஒவ்வொரு வாட்டியும் மழை பெய்யும் போதெல்லாம் எதிர்கட்சியினரும் சரி, பொதுமக்கள்ல ஒரு சில பேர் இந்த அரசாங்கத்தை குறை கூறுபவர்களும் சரி, எப்பவுமே கேள்வி கேட்கறது அந்த 4000 கோடி ரூபாய் எங்கே அப்படிங்கிறது. ஆனால் 2011ல இருந்து 2025 வரைக்கும் பல்வேறு மழைகள், பல்வேறு இயற்கைக்கு மிக மித மிஞ்சிய மழைகளை எல்லாம் இந்த சென்னை மாநகரம் சந்தித்து கொண்டே தான் இருந்திருக்குது. ஆனால் இது அத்தனையிலையுமே வந்து இடுப்பளவுக்கு தண்ணி எந்த இடத்துலயுமே சென்னையில நிக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மழை வந்து அதிகப்படியாக கணிச்ச அளவை விட தாண்டி பண்ணும்போது கண்டிப்பாக மழை தூறிக்கொண்டே இருக்கும்போது எல்லா இடத்துலையும் வாட்டர் வந்து லாக் ஆகிறது இயற்கை. எப்பவும் அந்த தண்ணிகள் வந்து குறைஞ்சது ஒரு 3-4 மணி நேரம் ஆக வேண்டும் மழை விட்டதுக்கு அப்புறம். இந்த ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயினோடைய மிக முக்கியமான வேலைகளை அந்த தண்ணிகளை கடத்தி கொண்டு போய் நான் முன்னமே சொன்ன மாதிரி கால்வாய் வழிகளாக, பைப் வழிகளாக ஒட்டுமொத்த சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய எல்லா கனெக்டிவிட்டி மூலியமாக கொண்டு போய் நேப்பியார் பாலத்தின் வழியாக கொண்டு போய் அடையாறு கரையோரம் இருக்கிற எல்லா தண்ணியுமே கொண்டு போய் கடல்ல கொண்டு போய் சேர்க்கணும். இதை தூர்வார பணிகளும் சரி, ஒட்டுமொத்தமாக அந்த பாசேஜில் வரக்கூடிய எல்லா விதமான இடைஞ்சல்கள் எல்லாத்தையும் நீக்கி ஒரு ஃப்ரீ ஃப்ளோவா அந்த தண்ணிகளை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு இந்த அரசாங்கம் பல்வேறு பணிகளை செய்ததற்குரிய அத்தாட்சி தான் கடந்த 2015க்கு அப்புறம் வந்த ஈவன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்திலையுமே சென்னை வந்து குறைஞ்சது எவ்வளவு பெரிய சின்ன மழையோ பெரிய மழையோ குறைந்தது 2 நாட்கள் 3 நாட்களுக்கு தெரு ஓரங்களில் முட்டு அளவுக்கு தண்ணி இருக்கிறத எல்லா மக்களுக்குமே தெரியப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே அதற்குரிய ஞாபகங்கள் இருக்கும்னு நம்புறோம். ஆனால் இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் வந்து கடந்த 2021 ஆரம்பித்த அவர்களுடைய மழைநீர் வடிகால் வாரியத்தினுடைய பணி ஒட்டுமொத்தமாக சென்னையினுடைய மூலை முடுக்கு எல்லா இடங்களையும் சேர்த்து கனெக்ட் பண்ணி வச்சதனுடைய நீட்சி தான் குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் மழை விட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எந்த இடத்துலையும் தண்ணி இல்லாத பாக்குறோம். இப்போ அரங்கநாதன் சப்வே எடுத்துக்கோங்க, ஜிபி ரோடு சப்வே எடுத்துக்கோங்க, தமிழ் சைதாப்பேட்டை சப்வே எடுத்துக்கோங்க, சென்னையில் இருக்கக்கூடிய பல சப்வேக்கள் அப்படியே அந்த ஒரு பஸ்ஸே மூழ்கிய அளவுக்கு தண்ணி இருக்கிறத நம்ம பல்வேறு இடங்கள்ல பல்வேறு வருடங்களா பார்த்துக்கிட்டே தான் இருந்திருக்கோம். ஆனால் 2021க்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அதை ரொம்ப சீரியஸான ஒரு பணியாக எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டிற்கு எப்படி ஒரு வெள்ள வடிகால் வாரியத்தை ஒரு டிசாஸ்டருக்கு எதிராக ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகளை கட்டமைத்ததோ அதே மாதிரி சென்னைக்கு மிக முக்கியமாக எந்த பாலங்களிலும் தண்ணிகள் தேங்காதவாறும் ஒட்டுமொத்தமான சென்னை மாநகரத்தினுடைய வீதிகள் எந்த இடத்துலையும் தண்ணிகள் தேங்காதவாறும் ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட்ஸ்லேயே பல ஊழல்களை பண்ணதாக 2021க்கு முன்னாடி இருந்த அரசாங்கத்தின் மேல பல்வேறு டிவிஏசி வழக்குகள் இருக்கும்போது கூட இந்த அரசாங்கத்தில் கையில் வைத்திருந்த நிதியை செழிப்பாக சிறப்பாக செயல்படுத்தி இருக்கிறதா மழைநீர் வடிகால் வாரியத்தில் அப்படிங்கிற அந்த சர்டிபிகேட்டை ஒட்டுமொத்த மக்களுமே சென்னை மக்களுமே எங்க வச்சு பார்க்கணும்னா ஒரு 3-4 மணி நேரம் மழை தூறும் போது நம்ம உட்கார்ந்துக்கிட்டு மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும், கடல் அங்க அலை வந்து அடித்து கொண்டே இருக்கும் போது இன்னும் தண்ணி போகலே இன்னும் தண்ணி போகலேன்னு குற்றம் சாட்டுறதுல எந்த விதமான பகுத்தறிவு உள்ள யாருமே அதை பண்ணக்கூடாதுங்கிறது என்னை போன்றவர்களோட பார்வை. ஒரு உண்மையான ஒரு லாஜிக்கல் திங்கிங் இருக்கும் போது மழை விட்டதுக்கு அப்புறம் ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் 4 மணி நேரத்துக்கு அப்புறம் கடல் உள் வாங்கும். அப்போ மழை அதிகமாக பெய்து கொண்டு இருக்கும் போது, நிலத்தடி சர்ஃபேஸ்ல மழை அதிகமாக பெய்து கொண்டு இருக்கும் போது, கடல்ல வந்து உள் வாங்குற கடல் வந்து வெளியில அலைகளை அடித்து தள்ளி கொண்டே இருக்கும். அப்போ அந்த அலைகள் அடித்து வெளியாக ஃபோர்ஸ்ஃபுல்லா வந்துகிட்டு இருக்கும்போது, இங்க மழையும் நிலத்துல ஒட்டுமொத்த சென்னை மாநகரத்துல பெஞ்சு கொண்டு இருக்கும்போது நீங்கள் எதிர்பார்க்க கூடாது எங்க தண்ணி நிக்குதா தண்ணி நிக்குதுன்ட்டு. ஒட்டுமொத்தமாக மழை நிறுத்தினதுக்கு அப்புறம் அந்த ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயின் இந்த ஆட்சியாளர்கள் சிறப்பாக அந்த பணிகளை செய்திருக்கிறார்களா அப்படிங்கிற சர்டிபிகேட் எப்போ கொடுக்கணும்? 3-4 மணி நேரம் பொறுத்திருங்க. மழை தூர விட்டதுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த தண்ணிகளையும் அந்த கால்வாய்கள் வழியாக சென்று சேர்கிறதா கடற்கரைக்கு? கடல் உள்வாங்கினதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா இந்த நிலத்தடியில இருக்கக்கூடிய தண்ணிகள் அத்தனையும் உள்ளுக்கு உறிஞ்சு எடுக்கணும் அந்த இன்லெட் பைப் மூலியமாக. இதைத்தான் ஒரு மழை நீர் வடிகால் வாரியத்தினுடைய பணி. அதை செய்திருக்கிறதா என்பதை நான் திருப்பவும் சொல்றேன். 3-4 மணி நேரம் மழை விட்டதுக்கு அப்புறம் செக் பண்ணி பாருங்க. அப்படியும் அந்த உங்களுக்கு இடுப்பளவுக்கு தண்ணி நிக்குது, ஒரு 5 மணி நேரத்தை தாண்டி சப்வேக்கள்ல நிக்குது, இல்ல ரோடுகள்ல நிக்குது, இல்ல உங்க வீட்டு முன்னாடி நிக்குது அப்படின்னா அப்போ உங்களுக்கான எண்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா, சென்னை மாநகராட்சியினுடைய எண்கள், அதில் தொடர்பு கொண்டு சென்னை மாநகராட்சிக்கு தெரியப்படுத்துங்கள். அதை மீறியும் சென்னை மாநகராட்சி எந்த விடயத்திலும் உங்களுக்கான ரெஸ்பான்ஸை இதுங்களைன்னா ஒரு பொறுப்புள்ள சிட்டிசனாக, ஒரு பொறுப்புள்ள சென்னை வாசியாக உங்களுடைய கோரிக்கைகளையும் உங்களுடைய குற்றச்சாட்டுகளையும் இந்த அரசாங்கத்து மேல வைக்கணும். இந்த அரசாங்கம் இல்லை, எந்த அரசாங்கத்திலையும் பணி இதுதான். அதுக்காக திமுகவினுடைய அரசாங்கம் அதிமுகவினுடைய அரசாங்கத்துல ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரெயின் வந்து வேற வேற விதமா ஒர்க் பண்ண போறது இல்லை. ஒட்டுமொத்தமாக அந்த பணிகள் சிறப்பாக நடைபெற்றிருந்துச்சுன்னா அதற்குரிய அத்தாட்சி 3 to 4 மணி நேரம் மழை விட்டதுக்கு அப்புறம் தெள்ள தெளிவாக ரோட்ல தண்ணி இருக்குதா, ஒரு சொட்டு தண்ணி இருந்துச்சுனாலே இந்த கவர்மெண்ட் சிறப்பா செஞ்சிருக்குதா இல்லையாங்கிறது நம்மளுக்கு தெரிய வந்துடும். ஸோ தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கக்கூடிய பயத்தோடு ஆல்ரெடி டிசம்பர் மாசத்துல சென்னை வாசிகள் பயத்தோடு இருக்கும்போது எதிர்கட்சிகளும் மற்ற பொதுமக்களுமே வந்து ஒரு பகுப்பாய்வுடன் ஒரு பயத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த மாதிரி விஷயங்களை பீதிகளை கிளப்பக்கூடாது, ஒரு விதமான ஒரு பகுப்பாய்வுடன் செயல்பட வேண்டும்ங்கிறது என்னை போன்றவர்களுடைய பார்வை. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், ரொம்ப சேஃபா இருங்க. அதே மாதிரி வரக்கூடிய காலங்கள், இனி வரக்கூடிய இந்த மாதம் ஃபுல்லாவே பல்வேறு புயல்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. ஸோ தொடர்ச்சியாக வெளியில் செல்பவர்கள் அதற்குரிய பாதுகாப்பு மெக்கானிசத்தோடு செல்லுங்கள் அப்படின்னும், பொதுமக்களை தாண்டி சிறுவர்கள் மழை தேங்கி நிற்கக்கூடிய இடங்களுக்கு செல்வதை தவிர்க்குமாறும் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். லீடர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நன்றி, வணக்கம்.